எத்தனை ஜென்மங்கள் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு நம்ம மீண்டும் சந்திச்சிருக்கோம் அப்படின்ற இறைவனோட கட்டளை, அவரோட ஆணைன்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு மிகப்பெரிய ஒரு எல்லாற்றையுமே ஒரு திருவிளையாடலைத்தான் அவர் செய்வார். இதையும் ஒரு திருவிளையாடலத்தால் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சரிங்களா? நிறைய அடியார் பெருமக்கள்லாம் வந்திருக்கீங்க. தன்னார்வத்துல வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம இறைவன் வந்து சொல்லிட்டார். அது இறைவன் நேரடியாக வரமாட்டார் சரிங்களா? யாரோ ஒரு குரு மூலியமாகத்தான் வருவார் அப்படின்றதெல்லாம் சரிங்களா? அப்போ அந்த இறைவனே நம்மளுடைய குரு மூலமாக வந்து சொல்லிட்டாரு. இப்ப குரு சொல்லிட்டாருன்னா என்ன செய்யணும்? வந்து செய்யறோம் அப்படின்றது இல்லையா? அந்த அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இத்தனை பேர் வந்து இவ்வளவு பணிகளை செய்கிறீங்க. அதுக்காக உங்களுடைய பாதங்களை தொட்டு நான் வணங்கிக்கிறேன். நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்க பேசுறதுக்கான நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. நான் ஏற்கனவே போன ஒரு இந்த சித்தி விநாயகர் ஆன ஆலயத்துல ஒரு கருத்தை சொல்லியிருந்தேன். என்ன கருத்தை சொல்லியிருந்தேன்னா, நிறைய பேரு இதுல முக்காவாசி ஜோதிடரா இருக்கீங்க இல்லையா, கட்டாயம் என்ன செய்யுங்க, படிங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களை வளர்த்துக்கணும். அங்க இருக்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வார்டுல இருப்பீங்க இல்லையா? அப்ப வந்து ஒவ்வொரு வார்டுலயும் ஒரு கவுன்சிலர் எப்படி முக்கியமான நபரா இருப்பாரோ அந்த அளவுக்கு அந்த வார்டுல உங்களையெல்லாம் நீங்க வளர்த்துக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன் சரிங்களா? இப்போ இறைவன் ஒரு கட்டளைய ஐயா சொன்னாங்க இல்லையா, இறைவன் இறங்கி வந்து நம்மளையெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்காக வருகிறார். ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல அவர் வராம அடுத்த நபர்களை வச்சு அவர் செய்யறார் இல்லையா? அதே போலதான் இந்த இதையும் நம்ம சொல்றோம். அவரு என்ன சொல்லிட்டாரு, அவர் ஒரு கட்டளை இட்டுட்டாரு, நம்ம வந்துட்டோம், குருநாதர் மூலியமாக அடுத்த தகவல் எல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படி இல்லையா? அப்ப அடுத்தடுத்த நிலைகள்லாம் நீங்களா இருக்கும்போது என்ன செய்யணும், நீங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்டுகள்லையும் என்ன செய்யும், முக்கியமான நபராக மாற வேண்டும். நிறைய படிங்க. இப்ப ஜோதிடம் சார்ந்து படிச்சுக்கிட்டீங்க இல்லையா, அடுத்து ஆன்மீகம் சார்ந்து உங்களை எல்லாம் எப்படி வளர்க்கணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம அடுத்து கொண்டு வர போறோம். அதுக்கு முன்னாடி நம்மை நாம் வளர்க்கணும் இல்லையா, நம்ம எப்படி எல்லாம் நம்மளை வளர்த்துக்கிறது சரிங்களா? இல்ல ஒழுக்கம் அப்படின்ற சொன்னா ஒரு வார்த்தை சொன்னா நிறைய பேசலாம் சரிங்களா? அப்படிங்கிற போது இதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா உணவு ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சரிங்களா? ஆஹ் ஒரு கடந்த ஒரு இருபது ஆண்டு காலமா ஒரு உணவுத்துறையில இருந்த ஒரு நபரா நான் இந்த இதை சொல்றேன். என்ன உணவோ அதை உங்க வீட்டுல என்ன செஞ்சிருங்க, நீங்க சமைச்சு நீங்க என்ன இது சாப்பிடணும். அதே மாதிரி என்ன செஞ்சிடணும், உணவு அந்த ஒழுக்கத்தை பத்தி பேசணும் அப்படின்னாலே ரொம்ப முக்கியமான நபர்னு பாத்தீங்கன்னா பட்டினத்தார். நிறைய அவரை பற்றி படிக்கணும் சரிங்களா? பத்தி படிச்சீங்கனாலே என்ன செஞ்சிடலாம், நிறைய வள்ளலார் பட்டினத்தார் இந்த ரெண்டு பேர் தான் அதிகமா இதை பத்தி பேசியிருப்பாங்க. அவரை பத்தி நீங்க நிறைய படிச்சீங்கன்னா நிறைய மாற்றங்களை நீங்க சந்திக்கலாம் சரிங்களா? உணவு என்ன செய்யுது, காலையில சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் வேலை பார்ப்போமா இல்ல படுப்போமா அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லையா? அப்போ ஒரு விஷயத்த கேட்கும் போது சாப்பாடு சாப்பிட்டோம், இது இனிப்பா இருந்துச்சு, இது காரமா இருந்துச்சு, இது புளிப்பா இருந்துச்சு அப்படின்னு நம்ம உணர்றோம் இல்லையா? அப்போ நாம் ஒரு குருநாதர் வந்து ஒரு பா ஒண்ணு சொல்றார், இது வரைக்கும் இல்லாத விஷயங்களை, நம்ம கேட்காத விஷயங்களை சொல்றார். அதை சொல்லி நாம கேட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நடைமுறைக்கு கொண்டு கொண்டு போகணும் இல்லையா? அப்படி நடைமுறைக்கு கொண்டு போகாததுக்கு காரணம் இந்த ஒரு உணவு அப்படின்றனால கட்டாயம் என்ன செஞ்சுக்கணும், முதல் விஷயமா நீங்க தவிர்க்க வேண்டியது, ஏற்கனவே நம்ம ஸ்ரீஹரிக்குள்ள நுழைஞ்சிட்டாலே நம்ம ஒரு விஷயத்த முதல்ல சொல்லுவோம், என்னது, புலால் மறுத்தல் அப்படின்ற வார்த்தையை சொல்லிடுவோம். கட்டாயம் என்ன செய்யணும், அதை முதல் ஸ்டெப்பா வச்சுக்கணும், அதை முதல்ல தவிர்க்கணும். அதுக்கப்புறம் மற்ற உணவுகளை எப்படியெல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்க என்ன செஞ்சுக்கணும் கட்டாயம். அடுத்தடுத்து நிறைய சொல்லுவாங்க, நீங்களும் நிறைய படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நடைமுறைப்படுத்தாம சிரமப்பட்டிருப்பீங்க. கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணு. ஒரே நேரத்துல நீங்க முயற்சி பண்ணாலும் என்ன செய்யுது, அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மிகையினும் குறையினும் நோய் செய்யும் சொல்லுவாங்க இல்லையா? நீங்க உடனே சொல்லிட்டாங்கன்றக்காண்டி உடனே மாறினாலும் அது உங்களுக்கு ஒரு நோயா மாறும். அப்ப கூட்டுனீங்கனாலும் அது நோயா மாறும். அப்ப இது கொஞ்சம் கொஞ்சமா தான் என்ன செய்யணும், அதை மாற்றம் அடைஞ்சுக்கணும் அப்படின்றது. அப்ப இன்னையில இருந்து நான் என்ன செய்ய, ஒரு இதா எடுத்துக்கிட்டு என்ன செய்ய, உணவு கரெக்டா வைக்கணும். பசித்து புசின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபாலோ பண்ணு. இந்த உணவு ஒண்ணு மட்டும் நீங்க சேஞ்ச் பண்ணி பாருங்களேன், ஒரு ஆறு மாசத்துக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நீங்களே சந்திப்பீங்க. இத வாழ்க்கையில அனுபவிச்சு விதமா அந்த வித்தியாசத்தை சொல்றேன். அது போக நிறைய இப்ப கிளாஸ் படிச்சுட்டு இருப்பீங்க, அட்மிஷனுக்கு இப்ப சொல்ல விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி வந்து படிச்சு நீங்க உணர்ந்து மாற்றங்களை அடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி என்ன செய்யுங்க, உங்களை சுத்தி இருக்கவங்களையும் உங்களை சார்ந்தவங்களையும் உங்களை நண்பர்கள் சொந்தக்காரங்களையும் என்ன செய்யணும், அந்த வாழ்க்கைக்கு மாற்றணும் அப்படிங்கிறத நீங்க உங்கள் மூலியமாக ஒவ்வொருத்தருக்கு கீழேயும் குறைஞ்சது ஒரு பத்து பேராக என்ன செய்யணும், நீங்க வா வாழ்க்கையை மாற்றம் அடைய செய்யணும் அப்படின்னு. உங்களை எப்படி ஒருத்தர் அழைச்சிட்டு வந்து விட்டுருக்காங்களோ அதே மாதிரி நீங்களும் என்ன செய்யணும், ஒரு பத்து பேரையாவது என்ன செய்யணும், உங்கள் மூலியமாக மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம். கட்டாயம் ஜோதிடம் படிக்கணும். ஜோதிடம் என்பது ஜோதிடம் படிச்சு முடிச்சுட்டு ஒரு ஆபீஸ் போடுவோம், வருமானம் பார்ப்போம் அப்படின்னு இல்ல. ஜோதிடம் என்பது அடிப்படை கல்வி அப்படிங்கறத நிறைய பேர் புரிஞ்சிருக்கீங்க. புரிஞ்சனாலதான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. நிறைய பேர் படிச்சிருக்காங்க, ஆயிரக்கணக்கான பேர் படிச்சவங்களாம் வரல, அதை புரிஞ்சவங்க தான் இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கறத நான் இது வந்து தெரியுது. அப்படின்னால உங்களை போல இன்னும் பத்து பேர் அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், வாழ்க்கையில மாற்றம் அடையணும். அதுலயே நின்றாம அடுத்த நிலையும் போகணும் அப்படின்றதுக்காகத்தான் இப்ப அடுத்த நிலைக்கு நம்ம அதுக்காக ஏற்படுத்திட்டு இருக்கோம். ஐயா சொல்லும் போது சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க, இந்த பஞ்சபூத தத்துவங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் என்ன செய்யும், இதெல்லாம் எப்படி இருக்கும், இதெல்லாம் நமக்கு என்ன பயன்படுமா அப்படின்றதெல்லாம் ஒரு கருத்து. இதுல ஹிட்லர் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ரெண்டு விதமான அப்போ சண்டை நடந்துட்டு இருக்கும் போது ஹிட்லரை தன்னை வந்து ஒரு இந்து மரபினரா காட்ட முயற்சி செஞ்சார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஒரு படிச்ச கட்டுரையை நான் சொல்றேன். ஆப்போசிட்ல ஒரு முறைகள் இருந்தாலும் இவர் தன்னை ஒரு இந்து மரபா காட்ட முயற்சி செஞ்சார் அப்படின்றதுக்காக ஆஹ் ஐயா சொன்ன வடிவங்களை இந்த நெருப்பு இது தத்துவத்துல வரும்போது பார்த்தா தொத்தி சின்னம், ஒரு இப்படி ஒரு பிளஸ் போட்டு இப்படி ஒரு பிளஸ் போட்டுருக்கு இல்லையா, அது எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதை வச்சிருந்தா அது தன்னு தன்னோட போருக்கு அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு அவர் நினைச்சாராம். அதுக்காக அதை ஒரு த- தன்னோட சின்னமா அதை வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இருந்தாலும் அதை தோத்து போயிட்டார். அந்த கடைசி போர்ல தோத்து போயிட்டார் இல்லையா? அதுக்கு காரணமா இன்னொன்னு சொல்றாங்க. இந்த தத்துவ ஞானி ஆர- ஆராய்ச்சி பண்ணவங்க இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி இவ்வளவு தூரம்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவர் வந்து செஞ்சு அறிவிச்சு பண்ணவரு கடைசியில ஏன் தோத்து போயிட்டார் அப்படின்னா, அந்த சின்னத்தை அவர் வந்து முறையாக பயன்படுத்தல, சரியாக வரையல அப்படின்லாம் சொன்னாங்க. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா புறா கோவில்கள்ல இருக்கும், புறா வரும். ஆனா அந்த புறா வீடுகள்ல வந்து ஒரு வ- வரையவோ செய்யவோ கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஆலயங்களுக்கு சில சின்னங்கள், இப்போ வீடுகளுக்கு ஒரு சின்ன சின்னங்கள் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இதேதான் பல என்ன செய்வாங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் என்ன செய்வாங்க, இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எடுத்துக்கொண்டு போய் செய்வாங்க. இதெல்லாம் அவசியம் கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க, கொடுப்பதாகவும் நம்புறாங்க. அப்படியே நம்மளுடைய தத்துவங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய நபர்களும் வெளி தேசங்கள்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோடீஸ்வரங்களும் இதெல்லாம் பயன்படுத்தி அவர்கள் வெற்றி அடைந்ததா பல கருத்துக்கள் இருக்கு. ஆனா அவர்கள்லாம் வந்து இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த தத்துவத்துக்கு சொந்தக்காரர்களா இருக்கு. நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எதை பற்றியுமே சிந்திக்காம, எதை பற்றியுமே அறியாம, எதை பற்றியுமே தெரியாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், இப்ப இதவே பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இந்த தத்துவம் எத்தனை எத்தனை ஆயிரம் வருஷம், இந்த கோவில் கட்டியே பத்தாயிரம் வருஷம் சொல்றாங்க. அப்ப இந்த தத்துவம் வந்து எத்தனை ஆயிரம் வருஷங்கள் இருக்கும், இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தது. அத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சும் நீங்களும் அதை மறுபடியும் என்ன செய்யுங்க, அதை படிக்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் இந்த ஸ்தலத்திலேயே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கார் அப்படிங்கறத வந்து அவருடைய திருவுள்ளம் தான் நம்ம சொல்லணும், அவருடைய கருணைன்னு தான் நம்ம சொல்லணும். அதையெல்லாம் கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுத்திருக்கார். தினசரி உழவார பணி நம்ம மாசத்துல இருக்கும் இல்லையா, இதை தினமும் செய்யக்கூடிய ஒரு பணியாக எடுத்துட்டு கட்டாயம் உங்க செய்யணும் அப்படின்ற அன்பா நான் கேட்டுக்கிறேன். தினம் உங்களுக்கு போஸ்ட் வந்துட்டே இருக்கு. இப்ப முன்னாடி கொஞ்சம் குறைவாக இருந்து இப்ப கூடுதலாக நம்ம பணிகளை செய்- செய்ய போறோம் அப்படின்றதுனால ஆஹ் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சிருவாங்க. இனிமேல் என்ன செய்யுங்க, சிவசண்முக பரமசிவ ஆலயத்தின் சார்பாக இருக்கக்கூடிய பேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் லைக் பண்றது. தினம் தினம் என்ன செய்யுங்க, உங்களோட நட்சத்திரம் வருதா, ஐயா இன்னைக்கு என்னோட நட்சத்திரம் எனக்கு வாழ்த்து தெரியுங்க, மிகப்பெரிய விஷயம் சரிங்களா? அவர் என்ன செய்யணும், அதுக்கு பதில் உங்களை வாழ்த்துறது சரிங்களா? ஒவ்வொருத்தரும் வாழ்த்து செ- அவர்கிட்ட வாழ்த்து வாங்குறதே உங்களுக்கு என்னது மிகப்பெரிய கர்மா வினை கொ- கொஞ்சம் கொஞ்சமா குறையுது அப்படின்ற நினைச்சு சரிங்களா? அதுல தினம் என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் என்ன செய்யும், அடுத்தடுத்து நபர்கள் மூலியமாக என்ன செய்யும், கூடுதலாக இது வரைக்கும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் ஒரு நூறு பேர் வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். ஆனா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் நமக்கு இந்த சிவசண்முக பரமசிவாலயத்தின் சார்பாக இருக்காங்க ஆஹ் இருக்காங்க. ஒரு நூறு நபர்கள் வரைக்கும் உறுப்பினராக நம்ம இது வரைக்கும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நூறு நபர்கள் என்பது இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு கழித்து பத்து லட்சம் உறுப்பினர்களாக இணைப்பதற்கு ஒரு நம்ம முடிவு எடுத்துக்கோம். அந்த பத்து லட்சம் இன்னைக்கு நீங்க எப்படி இந்த கருத்துக்கெல்லாம் போய் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ, இன்னும் பத்து ஆண்டுகள் கழிச்சு என்ன செய்றீங்க, அடுத்த ஜெனரேஷன் வந்துருவாங்க இல்லையா? நீங்களே இருக்க போறீங்க, உங்களுக்கு அடுத்த ஜெனரேஷன் வர போறாங்க, உங்களுக்காக அடுத்தடுத்த நபர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? அத்தனை பேரையும் என்ன செய்ய போறீங்க, பத்து லட்சம் நபர்களுக்கு நாம் கருத்துக்களை கொண்டு சேர்க்க போகிறோம். சரிங்களா? இவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டி வச்சதுக்கு அப்புறமும் இன்னைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? இந்த மண்ணுல நாம் நினைச்சதை பேச முடியாது, நாம் நினைச்சதை செய்ய முடியாது. கல்லு கட்டுறதுனால நின்னுகிட்டு இருக்கு, எழுதி வச்சா கூட என்ன செஞ்சிடலாம், அழிச்சிடலாம், எல்லாத்தையும் மாத்திரலாம். இப்படி எல்லாம் இவ்வளோ இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இருந்தும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய அடையாளத்தை இழந்துட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம், என்னென்னமோ வந்துட்டு இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது என்ன செய்யணும், மீண்டும் அதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பணியில தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த நூறு நபர்கள் என்பது அடுத்த என்ன பத்து ஆண்டுகள்ல பத்து லட்சம் நபர்கள் உறுப்பினர்களாக நம்ம மாற்றணும், பத்து லட்சம் பேருடைய வாழ்க்கையை மாற்றணும். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பேசிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இப்ப அதுக்கப்புறம் நிறைய மோட்சம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுலயும் என்னது, நம்ம ஆலயத்தின் சார்பாக ஆயிரம் பேராவது என்ன செய்யணும், நம்ம ஆலயத்தின் சார்பாக மோட்சம் அடைந்தார்கள் அப்படின்னு எதிர்காலத்துல என்ன செய்யணும், வரலாறு பேசணும். இன்னும் என்ன ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு ஒரு கல்வெட்டுல நம்ம போட போறோம். அப்படியெல்லாம் நீங்கள் அடைய போயிறீங்க. காரணம் என்ன செய்யுங்களா, பத்தாயிரம் ஆண்டு கழிச்சு இந்த ஆலயத்துல இருந்து எத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்கீங்க, பத்தாயிரம் வருஷம் கழிச்சு உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி உங்களுக்கான அதுக்கான காலம் வந்துருச்சு, இறைவன் அதுக்கான வாய்ப்பை கொடுத்துட்டார், அதெல்லாம் தெரிஞ்சுக்க போறீங்கன்னு நினைஞ்சிருக்கு, வந்துருச்சு. அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், தொடர்ச்சியாக கொஞ்சம் நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு அன்போட கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.